இதமான் இணைந்து இபமாமுகனை பதமஞ்செழுத்தில் பறிவார் சதமாய் நிதமும் நியமம் நிமலம் கமமாய் கதமால் மோய கருணை காப்பு.
இதமான் இணைந்து இபமாமுகனை பதமஞ்செழுத்தில் பறிவார் கருணை காப்பு வெற்றி விநாயகமூர்த்திக்கு ரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூயம்பல லீலா நமோ நமோ தேவ குஞ்சரி பாகா நமோ நமோ அருள் தாராய் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏறுமையில் ஏறி விளை ஆடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
அப்படியே ஓரம் வந்துருப்பா, ஓரம் வந்துரு, ஓரம் வந்துருங்கெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. பெருமான் கம்பத்தலையனார்க்கு அரோகர.
ஏடா பெருமான பாருப்பா. வேல் முருகனுக்கு அரோகரா. அண்ணாமலைக்கு அரோகரா. அன்னப்பட்சி வாகனத்திலே முருகப்பெருமான். சலம் பூவோடு தூப மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். அருமை.
அண்ணாமலைக்கு அரோகரா. பெருமானே பெருமானே, கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமே, தொழில் வேண்டும், ஞானம் வேண்டும், உன் மீது வற்றாத அன்பு வேண்டும்.
எம்பிராட்டி உண்ணாமுலை தாயுடனாக எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி.
இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டே உனையன்று மறவாமை வேண்டும். மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும். அண்ணாமலையப்பா.
சேவிக்க வந்தயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வதனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
நாகார்ஜுன ஐயா நமச்சிவாயம். வா பின்னாடி பாருங்க.
குழல் ஒலி யாழ் ஒலி கூத்து ஒலி ஏத்து ஒலி எங்கும் குழாம் பெருகி விழவு ஒலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவண்ணாமலை மழவிடையார்க்கு வழிவழி ஆளாய் மணம் செய். திரு ஆரூர் மழவிடையார்க்கு வழிவழி ஆளாய் மணம் செய் குடி பிறந்த பழ அடியாரொடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ஒன்பதாம் திருமுறையில் சேந்தனார் திருப்பல்லாண்டு.
இரவாத அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உனையன்றும் மறவாமை வேண்டும். மகிழ்ந்து பாடி அரவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும். அண்ணாமலைக்கு அரோகரா. சிற்றம்பலம். ஒன்றாய் உலகனைத்துமானார்தாமே, ஊழிதோர் ஊழி நின்றார்தாமே, நின்றாகி எங்கும் நிமிர்ந்தார்தாமே, நீர் வலித்தி ஆகாசமானார்தாமே, கொன்றாடும் கூற்றை உதைத்தார்தாமே, கோலப்பானை உடையார்தாமே, சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே திருவாலங்காடுரையும் செல்வர்தாமே. ஏவிட கடலை பட்டு இழக்கின்றேனே இப்பிறவி அறுத்தேர வாங்கியாங்கே கூவியமர் உலகனைத்து உருவி போக குறியில் அருகுணத்தாண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரடி தண்ணீர் கோவியொடு குமரி ஒரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கோட்டத்தையும் கூத்தனாரே. ஆளந்தான் உகந்த அமுது செய்தானே ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதுமுடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமைநங்கை என்று ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. கூடிய லயம் ஜதி பிழையாமை கொடியிடை உமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கனா எங்குற்றா என்று தேடிய வானோர் சேர் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பாடிய அடியேன் படுதுயர்கலையாய் பாசுபதா பரஞ்சுடரே.
வானநாடன் வழித்துணை மருந்து அம்மையப்பன் பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்தவன் உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான். ஊழி முதல்வனை ஏழைப் பங்காளனை முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளை பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனை பிரானாக பெற்ற சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் உமக்கே பாங்காவோம்.
சிற்றம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடத்திங்கள் சடையானை வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. கற்பனை கடந்த சோதி கருணைய உருவமாகி அற்புத கோலமீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று உடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போனை மறந்தறியேன் உன்னாமம் என்னாம்.
போதி மாமலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க சோதிய துளங்கும் என் தோள் சுடர்மழு படையுளானே ஆதியே அமரர் கோவே அணியண்ணா மலையுளானே நீதியான் நின்னையல்லால் நினையுமா நினைவிலேனே. எம்பிராட்டி உண்ணாமுலைத்தாயுடனாகிய எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை தாய்க்கு அரோகரா. பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தான். தூமா மழை நின்று அதிர வெறுவி தொரு நிறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. அண்ணாமலைக்கு அரோகரா. யானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தம் கோணை மற்ற கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைகடலை உளவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் எவா நாளே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும்
சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சு விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் ரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய்.
தேவர்கள் புடைசூழ கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சத்திலே எம்பிராட்டி உண்ணாமுலைத்தாய் உடனாக எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவோலக்கம் செய்கின்றார். தெற்கு மாட வீதியிலே காண்கின்ற எல்லோரும் பேறு பெற்றார்கள். விண்ணாலும் தேவர் மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் நண்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை வேணு பெருந்துறையுள் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய்.
விண்ணோர் மடியின்
ஓயாது உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை தென்னன் பெருந்துறையான் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நந்தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழு மாயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மானாய். அண்ணாமலைக்கு அரோகரா. ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும். ஏனத்திரள் இடமான் கரடி இழியும் இரவிற்கண் ஆனைத்திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே முன்னை இருங்கடல் நீபுரி நல்வினை பயனிடை மண்ணு காவிரி வலஞ்சுழி வாணனை வாயார பண்ணி ஆதரித்து வழிபடும் ஏத்தி வழிபடும் அதனாலே என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. சொல்றாரு வலஞ்சுழி. மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்று என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய் பேரலின் தெளிவே சிவபெருமானே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. உன்குழால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்தன் என்பெல்லாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலா பண்டே. துன்பமே பிறப்பு இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் மறுத்த நல் சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதினியே. உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்தையும் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. அம்மையே அப்பா வான நாடனே வழித்துணை மருந்தே. அம்மை பயக்கும் அமிழ்து கண்டாய், அந்தேன் தெளிகண்டாய், ஆக்கம் கொடுத்திட்டு இம்மை பயக்கும் இறைவன் கண்டாய், என் நெஞ்சே உன்னில் இனியான் கண்டாய், மெய்மையே ஞான விளக்கு கண்டாய், என் காடன் கண்டாய், வினைகள் போக மம்மர் அறுக்கும் மருந்து கண்டாய், மறைக்காடு உறையும் மணாளன் தானே.
தூண்டு சுடரணைய சோதி கண்டாய், தொல்லமர சூளா மணிதான் கண்டாய், காண்டற் கரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் ஆண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறை காடுரை மணாளர். பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில், பரகதிக்கு செல்வதொரு பரிசு வேண்டில், சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில், சொல்லுகேன் கேள் நெஞ்சே துஞ்சா வண்ணம் உற்றவரும் உறுதுணையும் நீயே என்றும், உன்னை அல்லால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும், புற்றரவ கச்சார்த்த புனிதாவென்றும் பொழில் ஆரூரா என்றென்றே போற்றானில்லே. புலிவலம் புத்தூர் புகழூர் புன்கூர் புறம்பயம் பூவனம் பொய்கை நல்லூர் வலிவலம் ஆற்பேறு வாய்மூர் வைகள் வலஞ்சுழி வாஞ்சியம் மருகல் வன்னி நிலமலிதானத்தும் நிலவு பெரும் கோயில் பல கண்டால் தொண்டீர் கலிவலி மிக்கோனை கால் விரலால் சென்ற கைலாய நாதனைய காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே, கைலாயநாதனையே காணலாமே.
எல்லாம் தேவாரம். நன்றுடையானை தீயதிலானை நரைவெல்லேறு ஒன்றுடையானை உமையொரு பாகமுடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையன் உள்ளம் குளிருமே. ஏன் தெரியுமா அந்த பாட்டு? குழந்தை இருக்குல்ல, தாயுமான சுவாமி பாட்டு, திருச்சி.
படைக்கலமாக உன் நாமத்தெழுத்தஞ்சும் நாவில் கொண்டேன் இடைக்களம் அல்லேன் எழுபிறப்பும் உனக்காட்செய்கின்றேன் துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்தரணே.
பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில், பரகதிக்கு செல்வதொரு பரிசு வேண்டில், சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில், சொல்லுகேன் கேள் நெஞ்சே துஞ்சா வண்ணம் உற்றவரும் உறுதுணையம் நீயே என்றும், உன்னை அல்லால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும், உற்றரவ கச்சார்த்த புனிதாவென்றும் பொழில் ஆரூரா என்றென்று போற்றானில்லே. சோதியே சுடரே சூழொளி விளக்கு சுரிகுழற் பணிமுளை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத் தயனுமால் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்த மேவியசை ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் செல்வமே என்றருளாயே.
நம திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். விண்ணாலும் தேவர்க்கு வேலாய வேதியனை, மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை, பெண்ணாலும் பாகனை வேணு பெருந்துறையுள் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுகான் அம்மானாய். அண்ணாமலைக்கு அரோகரா.
காமதேனு வாகனத்தில் கையில் இன்னிசை வீணையோடு உண்ணாமுலைத்தாய்.
போற்றி அருள்கனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருள்கனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடு ஏலோர் எம்பாவாய். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்கழால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கையிற் பாசாங்கு சமும் கரும்பு மில்லும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. இதோ கற்பக விருட்சம் அம்மையப்பர்.
செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதான் பொங்கும் கருங்குழலை நம் தம்மை கோலாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல மலர்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஏடங்கை நங்கை இறையங்கள் முக்கண்ணி வேடம் படிகம் விரும்புமென் தாமரை பாடும் திருமுறை பார்ப்பதை பாதங்கள் சூடுமின் சென்னிவாய் தோத்திரம் சொல்லுமே. உண்ணாமுலை தாய்க்கு அரோகரா.
எம்பிரான் ஞானாசிரியர் சண்டேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பஞ்சமூர்த்திகளில் நிறைவாக வருகின்றார் சண்டேச நாயனார். சிவபுண்ணியத்தை அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் பக்தர்களுக்கும் தருகின்ற அற்புதமான சண்டீசர் பதத்திலே இருக்கின்ற சண்டேச நாயனார்.